Praise the Lord dear friends. இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை, பயப்படாதே, நான் நிச்சயமாக உனக்கு தயை செய்து உனக்கு திரும்ப கொடுப்பேன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்க வாழ்க்கையில நீங்க இழந்து போன சில காரியங்களை குறித்து வருத்தப்பட்டுட்டு இருக்கிறத தேவன் அறிந்திருக்கிறாரு. இந்த நாள்ல கூட ஏசப்பா உங்களை பார்த்து தான் சொல்றாரு, நிச்சயமாக நீங்க இழந்து போன காரியங்களை தேவன் உங்களுக்கு திரும்ப கொடுப்பாரு. ஆமா டியர் ஃப்ரெண்ட்ஸ், யோபுவோட வாழ்க்கையில அவர் இழந்ததையெல்லாம் தேவன் நினைத்து பார்க்காத அளவுக்கு திரும்ப கொடுத்த தேவன், ஆசிர்வாதங்களை பெருக வைத்த தேவன், உங்க வாழ்க்கையிலும் நீங்க இழந்து போன காரியங்களை திரும்ப பெறும்படிக்கு தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாரு. அதுவும் இரட்டத்தனையாக நீங்க நினைத்து பார்க்காத அளவுக்கு தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாரு. இந்த நாளை நீங்க ஆரம்பிக்கிறப்ப கூட தேவன் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, பயப்படாம இருங்க. நிச்சயமாக இழந்த காரியங்கள் எல்லாவற்றையும் தேவன் உங்க வாழ்க்கையில திரும்பவும் கொடுத்து உங்களை ஆசிர்வாதமாக வைப்பாரு. நீங்க உங்க வாழ்க்கையில ஆசிர்வாதமா இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட கடந்து செல்லுங்க. பாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம்.